எத்தனை மணி மட்டும் படிக்கிற நீங்கள்?
8 மணி வரைக்கும் மட்டும்.
8 மணி மட்டும். என்ன விளக்குலையா படிக்கிறது?
விளக்குறேன்டாண்டி கஷ்டம்.
வெளியில் ரெண்டு பார்க்க ஒன்றும் தெரியல, உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கத்தானே எல்லாம் தெரியுது தானே. மழைக்கு இதுக்குள்ளே சூப்பராக இருக்கையில அவளோட.
மழைக்கு இருக்கு.
ஆ, இவா மூத்தவா என்ன?
இவ மூத்தவா,
இவா ரெண்டாவது,
இவர் மூன்றாவது, வேறு குட்டினா.
சிங்கக்குட்டி மூன்றாவது, அடுத்த இவர் நாலு. மூன்று பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள். ஒரு ஆள் மூத்தவா வந்து ஓ லெவல் படிச்சு கொண்டிருக்கிறா, மற்றவா வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறா. அப்போ அவைக்கான டியூஷன் ஃபீஸ்ன்றதே மாதம் வந்து மிகுந்த நெருக்கடியான நிலைமையில வந்து இந்த
இவருக்கு முக புரத நோய் இருக்குது. இவரையும் மாதத்தில் கிளினிக்கு கொண்டு போகிறது.
மாதம் 1300.
1300 ரூபாய் எல்லாம் அம்மா கொடுக்குறவா காசு? கஷ்டம் என்ன?
ஓ.
கிளிநொச்சி போனால் நீங்கள் புற விடுறது புற எடுக்கிறது அதான் பார்த்துட்டு நைட்டுக்கு எடுத்தேன் நான்.
ம், அது சரி.
இனி மழை வருது, எதுவும் உதவி கிடைச்சாலும் உங்கள் இவ்வளோ பேரையும் வச்சு கொண்டு இருக்கிறதுக்கு.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிருசுவில் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். குடிக்கு அடிமையான ஒரு தகப்பனால், குடிக்கு அடிமையான கணவனால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தின் கதை தான் இது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற எந்த அப்பாக்களாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் அப்பாவாக இருக்க போகின்றவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய குடும்பங்களை இவ்வாறான ஒரு நிலைமைக்கு தோற்றுவித்து விடாதீர்கள்.
வீட்டுக்காரர் நிற்கிறீங்களா?
ஓம் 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 ஓம்
ஓகே. அக்கா வணக்கம்.
ஓ வணக்கம்.
தங்கச்சி வணக்கம்.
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 ரைட், என்ன சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஓ சாப்பிடணும்.
சாப்பிட்டா என்ன சாப்பிட்றீங்க?
ஓ மதியம் இன்னும் சாப்பிடல.
மதியம் இன்னும் சாப்பிட இல்லையா?
காலமோ காலமோ ஓ
டைம் இருக்குது தானே? என்ன சமைச்சாச்சா இல்லை இனி தான் சமைக்கணுமா?
சமைச்சாச்சு.
ஆ, என்ன கறி அப்போ?
எனக்கு தான் சாப்பிட போகிறோம். பைத்தங்காய் கறி.
பைத்தங்காய் கறியா?
ஓ வெறும் பைத்தங்காய் மட்டும்.
வெறும் பைத்தங்காய் மட்டும்தானா? சரி அக்கா, உங்களுக்கு என்ன எத்தனை பிள்ளைகள்? 4 பிள்ளைகளா?
எனக்கு 4 பிள்ளைய.
ஆ, இவா மூத்தவா என்ன?
இவ மூத்தவா,
இவா ரெண்டாவது,
இவர் மூன்றாவது, வேறு குட்டி நாலாவது.
சிங்கக்குட்டி மூன்றாவது, அடுத்த இவர் நாலாவது.
நாலாவது இது.
உங்களோட கணவர் என்ன, அவர் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்ன நீங்கள்?
அவருங்க விட்டுட்டு அவர் நிரந்தரமாக உழைக்கிறீல, குடி கூட வருவார்.
ஆஹா. ஆ
நாங்கள் காசு கேட்டால் சண்டை பிடிச்சி கொண்டு போவார், உழைச்சி தர மாட்டார்.
ஆ
குடிக்கிற வந்தால் வீட்டில் சண்டை தான். அதை விட்டுட்டு போட்டார். இப்போ 4-5 மாதமாக போச்சுது.
4-5 மாதமாக இப்போ உங்களோட இப்போ தொடர்புல இல்லை.
தொடர்பில் இல்லையா?
ஆ, எங்கே நிற்கிறீர், எங்கே என்ன செய்கிறார் ஒன்றும் இல்லை.
இல்லை, கேள்விப்பட்டிருந்தேன் தாய வீட்டில் நிற்கிறாராம், நிற்கிறார் தாய வீட்டில்.
ஆ ஆ, கால் பண்ணி கேட்குற அப்படி இதில் ஒன்றும் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ, அப்போ உங்களோட வருமானம் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க வருமானத்துக்கு?
வருமானம் எங்கள் தம்பின்ற இந்த மில்லில் தான் வேலை செய்கிறோம்.
ஆ, இந்த பொச்சு தும்புகள் இதெல்லாம் இதில் செய்கிறாரு என்ன?
போச்சு தும்புல அது வருமானம் காணாது.
அவர் என்ன குடும்பஸ்தரா?
பெருசாக உழைப்பில்லை.
அவர் கல்யாணம் முடிச்சிட்டாரா?
இல்லை இல்லை, கல்யாணம் முடிக்கல.
கல்யாணம் முடிக்க இல்லை.
இல்லை, தான் வச்சு செய்கிறார்.
ஆ, அவர் தான் இதை வச்சு செய்கிறார். அப்போ நீங்கள் இதெல்லாம்
ஓ, இது வருமானம் காணாது எனக்கு. 1000 அப்படி 2 லோட்டு ஏற்றினா லே மாதத்தில் 1000 அப்படி தான் கிடைக்கும்.
ஆ
அது காயை பொறுத்து.
காயிறதை பொறுத்து என்ன இது என்ன செய்கிறது? இந்த பொச்சு தும்புகள் கயிறு செய்கிறதா இல்லாட்டி?
மழை இல்லை, அது இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றி அங்கே வெளிநாட்டில் தான் கதிரியல் வீட்டுகளுக்கு அதெல்லாம் எடுக்கிறது.
ஆ, அப்படி. ஆ, இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறேன்னா அதில் நல்ல வருமானம் பெருமையாக்கா இல்லையா?
இல்லை இல்லை, அது இங்கே தான் நிவியல் எடுக்கணும். பழையில எடுத்து
ஆ, அவர் உங்களோட தம்பியா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாரு அல்லது இங்கே இருக்கிற ஆக்களை கொடுத்து அவங்கெல்லாம் வெளிநாட்டு?
அங்கே இவ கொடுக்குறத பொறுத்து. இல்லை இல்லை இல்லை, இங்கே அவங்களாம் ஏற்றுறோம், தம்பி ஏற்றுறையில.
ஆ, சரி சரி சரி.
இங்கே தியாக்களுக்கு கொடுத்து அவ தான் ஏற்றுறது.
ஆ, அப்போ உங்களுக்கு என்ன இங்கே ஒவ்வொரு நாளும் வேலை இருக்குமோ?
இல்லை இல்லை, மழையால் வந்தால் வேலை இல்லை, மழை சீசனில் இல்லை வேலை.
ஆ, ஒரு நாளைக்கு என்ன எவ்வளோ தருவார்?
ஒரு நாள் என்று இல்லை, இப்போ 2-3 மாதத்துக்கு ஒருக்கா ஏற்றினா தான், 2 தடவை ஏற்றினா தான் 1000 ரூபா கிடைக்கும். மழையண்டா 2-3 மாதமும் செல்லும் ஏற்ற.
ஆ, அப்படி அப்படி.
அப்படித்தானோ. அம்மா அப்பா உதவியோட அப்படித்தான் அவை இருக்கணும்.
பக்கத்தில் அம்மா அப்பா சகோதரங்கள் இருக்கணுமே, அவையும் எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டபடி இருக்கணுமே.
அவையும் கஷ்டப்பட்டா கஷ்டம்தானுங்க.
அவையும் உங்களோட தான் இதில் வேலை செஞ்சோன்னு இருக்கணும் போல அப்படியே.
ஓ, அவையும் உங்களோட தான் வேலை செஞ்சிருக்கணும்.
ஆ, ஓகே. அப்போ
சரியான கஷ்டம். ஓ, ஓயல் எழுதுறா.
ஓ லெவல்.
ஓ, ஓயல் எழுதுறா.
ஆ,
பிறகு எங்களோட வீடு இல்லை, பெரிய வியாபாரம் வீடாக இல்லை.
வீட்டை ஒருக்கா பார்ப்போம்மா?
மின்சாரம், ஓ வீடை பாருங்க, மின்சார உதவி இல்லை.
வீட்டை ஒருக்கா காட்டுங்க நீங்கள்.
பாருங்க வீடை.
இது என்னக்கா வீடுன்னு சொல்கிறதா இதை?
அதான் தான் எல்லாரும் சொன்னேன், வீடு ரெண்டு மாதிரியே இல்லை இது. இப்போ ஆக வீடு மேய்றதுக்கும் எனக்கு வசதி இல்லாக்காண்டி அப்படியே இருக்குது. மழையும் வருது.
இதுக்குள்ள எல்லாம் பாம்பு பூச்சியிலெல்லாம் கிடக்கும் போல இதுக்குள்ள. என்ன
இதுதான் வாழ்கிற வீடு எங்களுக்கு. அப்பாவும் இல்லை, என்ன செய்கிற கஷ்டத்தில் இப்படியே.
வெளியில நின்று பார்க்க ஒன்றும் தெரியல, உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கத்தானே எல்லாம் தெரியுது தானே.
ஓ,
அப்போ மழைக்கு இதுக்குள்ளே துப்புரவா இருக்கையில போல.
மழைக்கு இருக்கையில அதுக்குள்ளாம் போயிருப்போம். மழைக்கு இருக்கையில அது பிறவா.
ஆ,
ஓ, அதுக்குள்ளே தான் நாங்கள் போய் இருக்கிறது. மேவம்னு சொன்னால் அது காசு வசதிகள் வேறு காண்டி விட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இனி மழை வருதானே மேயும்.
உங்களுக்கு இதில் என்ன செய்யணும்னு இப்போ நினைக்கிறீங்க?
எனக்கு இதை கொஞ்சம் நீங்கள் சீராக திருத்தி, ஓ தாரங்கள் தூண் தாரத்தை போட்டு கொஞ்சம் உயர்த்தி அப்படியோ தாரங்கள் எதுவும் மழை படாத முறையில் அதை செய்துங்க.
சீரான என்ன தூணுகளை போட்டு தகரங்கள் போட்டு அப்படியா? ஆ,
எனக்கு எதுவும் கரண்ட் வசதி எடுத்து.
கரண்ட் என்ன இப்போ உங்களுக்கு இந்த காணிக்கு லைன் இருக்குது, அப்படி இங்கே லைன் இருக்குது, அது உங்களுக்கு என்ன போஸ்ட் எதுவும் போடணுமா எக்ஸ்ட்ராவாக எதுவும்?
ஓ, இவைக்கு லைன் இருக்குது.
இல்லாட்டி நேரடியாக இழுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நேரடியாக எடுக்கலாம் அதுலேருந்து.
என்ன? ஆ, கரண்ட் போடுற சம்மந்தமாக கதைச்சினீங்களா டைம் எவ்வளோ முடியும் அதுன்னு சொல்லி?
அப்படி ஒன்றும் கதைக்கல.
கதைக்க இல்லையே.
இல்லை இல்லை, தெரியாது.
ஆ, அது எவ்வளோ முடியுமான்னு தெரியாது, கதைச்சா தான் தெரியும்.
நான் என்னென்று கதைக்கிறது, இதுக்கே வசதி இல்லாமல் இருக்குது.
ஆ,
அவங்க அதான் இப்போ படிக்கிறா, கரண்ட் இல்லாமல் விளக்கில் தான் படிக்கிறோம்.
ம்.
அப்போது இது வசதி இல்லையே, படிக்க மாட்டாமல் நிற்கிறா.
அது மாதிரி கிணறும் எங்களுக்கு இங்கே இல்லை. இப்படி ஒரு கரண்ட் இருந்து கிணறு இல்லை, அது இருக்குது.
கிணறு இப்போ இந்த காணிக்குள்ளேயே பொதுவான ஒரு கிணறு இல்லையா?
அது தம்பி தான். அதெல்லாம் நாங்கள் புழங்குறது, எங்களுக்காண்டி இல்லை.
ஆ ஆ அது கிணறு இப்போதைக்கு உங்களுக்கு இருக்குது.
அது அவற்றை கிணறு.
இப்போ ஏண்டா எல்லா உதவியும் எல்லாரும் செய்ய மாட்டினோம் தானே.
ஓ, இருக்குது. ஆ ஆ சரி.
இப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு ரெண்டைக்கு தான்
ஆமாம் ஆமாம். ஓ, நீங்கள் எனக்கு இந்த வீட்டை திருத்தி மற்ற மின்சார வசதி பண்ணீங்கன்னா சரி.
இதுக்குள்ளே அவற்றை மெஷின்கள் வச்சிருக்கிறாரு என்ன?
வச்சிருக்கிறார். அவர் எடுப்பார், சொன்னால் எடுப்பார்.
ஆ அப்போ எடுத்தால் நீங்கள் இதுக்குள்ளேயே வடிவாக இருக்கலாமே இல்லையா?
இது உங்க இதெல்லாம் பிஞ்சு ஊத்துண்டு ஒழுக்குங்கோ.
ஓ இதுவும் எல்லாம் உங்களுக்கு தான் என்ன?
இதை நீ திருத்தணும், கரண்ட் திருத்தி.
இப்போ நீங்கள் கேட்குறது இப்போ இதெல்லாம் சேர்த்தா இப்போ திருத்தி தர சொல்லி கேட்குறீங்களா இந்த இதுகளெல்லாம்?
ஓ, இது சரி சொல்ல எடுப்பார்.
ஆ இப்போ இதுக்கு கீழே என்ன கட்டி இருக்கா, பூசி இருக்கா?
கீழுக்கு கீழே இல்லை, அந்த பூசினா அது பூச்சி படையில இது பட்டோ.
இதுவும் அப்படித்தான் இருக்குன்னு.
இதுவும் அப்படித்தான். அவ தான் போட்டு தந்த வீடு எனக்கு.
ஆ
அப்போ விட வசதி இல்லையண்டக்காண்டு தான் கொடுத்தேன் நான். அவர் அப்படி மட்டும் சொன்னால் எடுத்துடுவாங்க.
ஆ எடுத்தா இப்போ அவரங்க போடுவார், அவரங்கால அப்புறம்.
அவர் தான், அவருக்கு அங்கே காணியும் இருக்குது. இல்லாட்டி அவர் தான் முன்னுக்கு போட்டு இருப்பார், அவர் போடுவார்.
ஆ அப்படியே. அப்போ நீங்கள் இதுக்கு சும்மா ஒரு எஸ்டிமேட் பண்ணி பார்த்தீங்களா அவ்வளோ முடியுமான்னு சொல்லி? அது சரி இல்லைண்ணே.
அது தெரியலை இங்கே பார்த்து.
ஆ சரி அப்போ பார்ப்போம்.
ஓ ஓ, தான் கதை.
சரி தங்கச்சியோட கதைப்போம்மா. இது தங்கச்சிக்கான நேரம்.
நீங்கள் கதை
கொஞ்சம் வெயிலுக்கு நிற்க வாங்க.
வெயிலுக்கு நிற்க கதை.
ஏன் வெயிலுக்கு நிற்கிறீங்க? என்ன பேர் தங்கச்சிக்கு?
லிஸ்டா.
லிஸ்டாவா? ஆ நல்ல பேர். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஓய.
ஓ லெவல் படிக்கிறீங்க. எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்?
ஒன்பதாம் பிள்ளையா.
9ஆம் பிள்ளையா? உண்மையாவா?
ஓ.
ரிப்போர்ட்டுகள் பார்ப்போமா?
இப்போ தெரியல இன்னும்.
ரிப்போர்ட் தெரியலையா? சரி ஓகே. கட்டிக்காரி தான். எத்தனை பேர் வகுப்பில்?
22.
22 பேரா? ஆ அப்போ என்ன பாடத்துக்கு கூட மார்க்ஸ் எடுக்கிற நீங்கள்?
கூட இலக்கிய நயம், சுகாதாரம், புவி.
ஆ ஆ குறைய என்ன பாடத்துக்கு எடுக்கிற நீங்கள்?
ஒரே இங்கிலீஷ் தான்.
இங்கிலீஷுக்கா குறைய வாரது? எத்தனை மார்க்ஸ் வாரது இங்கிலீஷுக்கு?
இதுதான் கிளாஸ்.
அது எப்படி 40.
ஆ மேத்ஸ் என்ன மாதிரி? மேத்ஸ் சயின்ஸ் பரவாயில்ல.
ஓடும்.
ம் அப்போ அதில் படிக்கணுமே. என்ன இங்கிலீஷ் மேத்ஸ் சயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட படிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா முன்னுக்கு வரலாம். அப்போ என்ன ஏ லெவலில் என்ன படிக்க போகிறீங்க?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸாக படிக்க போகிறீங்க. சரி நல்ல விஷயம். பிடிச்ச துறையில் படிங்க வடிவா. நாங்களும் ஆர்ட்ஸ் தான் படித்த நாங்கள் கேம்பஸுக்கு போயிட்டு வந்த நாங்கள்.
ஆ
நானும் இங்கே ஜாஃப்னா கேம்பஸ் தான்.
ஆ ஆ ஆ.
ம் சரி அப்போ தங்கச்சி என்ன இப்போ அம்மாண்ட ஒரே கோல் அடித்தபடி தம்பி எப்போ வாரீங்க எப்போ வாரீங்கன்னு கேட்டு நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு கூட அடிக்கிறீங்களா நம்ம கோல்?
ஓ ஓ ஓ, ஒரு மாதத்துக்கு ஒரு அடிக்கிறோம்.
ஓ
எங்கே மழையும் பெற போது அதால்.
ஓ எனக்கும் அங்கே மாறி மாறி அங்கே வவுனியா மன்னர் சாரி முல்லைத்தீவு கிளிநொச்சி என்று தெரிஞ்சது.
ஆ சொன்ன நீங்கள் அந்த கிளிநொச்சி போட்டேன்னு சொன்ன நீங்கள்.
அப்போ தான் இப்போ இன்றைக்கு தான் நேரம் கிடைச்சது. அப்போ தங்க
டைரி எடுத்தபடி டைரி நான் அப்போ நீங்கள் உங்களோட வேலையை பார்க்கணுமே. கிளிநொச்சி போனால் நீங்கள் புற விடுறது புற எடுக்கிறது அதான் பார்த்துட்டு நைட்டுக்கு எடுத்தேன் நான்.
ம். அது சரி.
அது இனி மழை வருது, எதுவும் உதவி கிடைச்சாலும் உங்கள் வேலையும் வச்சு கொண்டு இருக்கிறதுக்கு சமையல் சாப்பாடே இங்கே பார்த்தீங்களா, நான் சமைக்கவே இல்லை.
ம்.
மழை வந்தால் கஷ்டமான கஷ்டம்,
ஓ! இதுக்கு மழை வந்தா என்ன இருக்கவே இல்ல அவட.
இருக்கவே இல்லை. அது இருக்கல, கீழாலேயும் பெரும் தண்ணி இருக்க இயலாது.
கீழாலையும் தண்ணி வந்துரும், மேலாலையும் தண்ணி.
அப்போது படுக்கிறது அதுக்குள்ள சமைக்கிறது என்ன மழை என்றாலும் இஞ்சால கொஞ்சம் இந்த ஒழுக்கு விழாத இடத்துல இருந்து சமைக்கிறதுங்கோ.
அந்த டைம்ல இங்கே மாறி இஞ்சால படுக்கிறதா வீண்டை விட்டு. ஆ. சமைக்கிறது என்ன?
அப்படித்தான் நான் சமைக்கிறேன். என் அம்மாவில்ட்டையும் போறையில் அப்படி அவைக்கு வாங்க ஆக்கள் எனக்கு எங்கள் பிள்ளைகள் 4 பேரோட இதுக்குள்ளே இருந்தால் தானே சமாளிக்கலாம்.
ம். ம்.
தண்ணிக்கு இருந்து தான் சமைப்பேன்.
அது சரி.
தண்ணிக்கு இருந்து மழை வர வர மேவமண்டா இது கொஞ்சம் வசதி இல்லாமல் கிடக்குது.
கூட எல்லாரும் அதுதான். கூட எல்லாரும் சொல்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்களுக்கு அப்படியா ஒரு ஆளுண்டாலும் வெளிநாட்டில் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படி உங்களுக்கு ஒருத்தரும் இல்லையே?
அது எங்களுக்கு ஒரு இல்லை, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பொம்பளை பிள்ளைய.
<laughs>
தம்பி ஒரு ஆள், அதான் எல்லாருக்கும் உதவி செய்ய மாட்டார். ஒரு ஆள் தானே அவர்.
ஆமாம் ஆமாம். அது சரியா.
அம்மா அப்பாக்களையும் அவர் பார்க்கணும்.
ஓ!
அப்போ எங்களை இப்போ பார்க்கல.
உங்களுக்கு எத்தனை வயசாக்கா?
எனக்கு இப்போ 40 வயசு.
40 வயசு ஆகுதானே?
ஓ, 40 வயசு போச்சு. இவருக்கு முக புரத நோய் இருக்குது, கொஞ்சம் புரத நோய் இருக்குது.
ஆ.
வேறையும் மாதத்தில் கிளினிக்கு கொண்டு போகிறது. பிறகு எதுவும் வீங்கி சொன்னால் திடீரென கொண்டு ஓடணும். அப்போ அவர்கிட்ட தான் காசை மாறிக்கொண்டு நான் கொண்டு போய், அதுவும் ஒரு கிழமை செல்லும் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்துட்டு நான் கொண்டு வரேன்.
ஆ. அது சரி. எங்கே இங்கே யாழ்ப்பாணமா கொண்டு போகிறேன்?
4 நாள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல், யாழ்ப்பாணம்.
ஆ.
திடீரென வரும். அது இதை நினைச்சாலும் கவலை. அப்பா அப்படி. அதான் எனக்கு நீங்கள் இந்த உதவியை தான் செய்யும். இந்த வீடை கொஞ்சம் சரிப்படுத்தி மின்சார வசதியை செய்து தந்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். சரி, ஓகே. கதை பண்ணாங்க. சரி தங்கச்சி என்ன இப்போ படிக்கிறதுக்கு என்ன உதவியில் எதுவும் தேவையா உங்களுக்கு? புத்தகங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கா?
ம்.
இருக்கா? காணுமா அது? சரி காணுமென்னு சொல்கிறாப்புல. ஓகே. அப்போ டியூஷனுக்கு போகிறீங்களா?
ஓ.
நான் வரைக்கும் இப்போ டியூஷனுக்கு போயிட்டு வந்தீங்களா என்ன?
ஓ.
எங்கே டியூஷனுக்கு போகிறீங்க?
அசோன் சார்ட்ட.
ஆ, என்ன பேர்?
அசோன் சார்ட்ட போகிறேன் நான் ஸ்கூல்.
ஆ, right right. என்ன பாடத்துக்கு போகிறீங்க?
இல்லைப்பா, 9.
9 பாடம். எவ்வளோ டியூஷன் காசு வர?
2200.
2200 ரூபா. பக்கத்துலையா தூரமா?
கொஞ்சம் தூரம்.
நீங்கள் வந்த இடத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் உள்ளே போகணும், அடுத்த ரோட்டுக்கு அங்கே
என்னத்தில் போய் வாரீங்க? ஆ ஆ ரைட். என்னத்தில் போய் வார நீங்கள்?
சைக்கிள்.
சைக்கிள் இருக்கா?
அம்மா கொண்டு போய் ஏற்றி விட்றது.
ஆ, அம்மா கொண்டு ஏற்றி விடுவா.
ஒரு சைக்கிள் இருக்குது.
ஒரு சைக்கிள் இருக்கா? அப்போ அதிலான எல்லாம் சமாளிச்சு ஆ
ஒரு சைக்கிள்லாம் சமாளிக்கிறது. அதுவும் காற்று போய் நின்றுதுன்னு சொன்னால் கொடியாம போகணும் ஒட்டுறதுக்கு.
ஓட்டுறதுக்கு.
விடிய ஒழும்பி நடத்தி தான் கூட்டி கொண்டு போகணும்.
<laughs> ஓகே. அப்போ தங்கச்சி என்ன அம்மா கொஞ்சம் உதவிகள் கேட்டவா? நீங்கள் என்ன கேட்குறீங்க? என்ன உதவி கட்டாயம் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வீடு திருத்தி தராங்க.
வீடு திருத்தி தரணும் என்ன?
நிறைய படிக்கிறதுக்கு மின்சார வசதி.
நைட்டில் என்ன படிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை என்ன, கரண்ட் இல்லாதால. எத்தனை மணி மட்டும் படிக்கிற நீங்கள்?
8 மணி வரைக்கும் மட்டும்.
8 மணி மட்டும். என்ன விளக்குலையா படிக்கிறது?
விளக்குலேண்டா காண்டி கஷ்டம். முந்தி விளக்கு வெளிச்சம் தெரியுது, இப்போ தெரியுது இல்லை.
ஓ
அதான் சொல்லி அம்மா என்னண்டு விளக்குல படிக்கிறேன்னு கேட்பீங்க.
ஓ சரி.
ம்.
சரி, ஓகே. தம்பிகிட்ட கயப்பம். தம்பிக்கு என்ன பேர்? சத்தமாக கயக்கணுமா?
பேர் சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க.
என்ன பேர்?
என்ன பேர் தம்பிக்கு? உங்களோட பேரை சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க தம்பி பேரை.
என்ன பேர் தம்பிக்கு?
ஜெனாத்.
ஆ, ஜனாவா?
ஜெனாத்.
எத்தனையாம் ஆண்டு ஜனாத்.
ஜனாத்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
சரி.
நர்சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு இல்லாமல் கூட்டின்னு போய் வாரவாவா?
ஓ.
ஆ, என்ன சாப்பிட்ட நீங்கள் இப்போ விடிய?
நானா?
ஆ,
சோறும் கறியும்.
சோறும் கறி. என்ன கறி?
பழஞ்சோறும் வண்டிக்காய் கறியும் சாப்பிட்டேன்.
ஆ, பழஞ்சோறும் பண்டிகை கறியுமா சாப்பிட்ட நீங்கள்?
ஓ.
எப்போ நேற்று வச்சதா?
ஓ.
நல்லா இருந்ததா?
ஓ.
சரியா. தங்காக்கு என்ன பேர்?
லினுஜா.
என்ன பேர்?
லினுஜா.
லினுஜா. ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
5.
அஞ்சாம் ஆண்டா? ஆ, ஸ்காலர்ஷிப் அப்போ இந்த வருஷம் என்ன?
ஓ.
இப்போ என்ன நல்லா படிக்கிறீங்களா?
ஓ.
டியூஷனுக்கு போகிறீங்களா?
ஓ.
எங்கே போகிற நீங்கள்?
மிஸ்.
அக்கா போகிற டியூஷனுக்கா?
இல்லை.
நீங்கள் போகிற டியூஷனுக்கா? ஆ, அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறது மாதம்?
மாதம் 1300.
1300 ரூபாயா? எல்லாம் அம்மா கொடுக்குறவா காசு?
ஓ.
கஷ்டம் என்ன பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு?
ஓ.
சரி, படிக்கிறதுக்கு உதவி செஞ்சால் நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுவீங்களா?
ஓ.
உண்மையாவா?
ம்.
சரியா, நான் அப்போ கதைச்சு பார்க்குறேன். என்ன தெரிஞ்ச அண்ணியாக்கள் அக்காக்கள் இருக்கணும், அவைக்கு பிள்ளைங்க வீடியோவை அனுப்பி நான் கதைச்சு பார்க்குறேன்.
ம்.
ஸ்காலர்ஷிப் இன்னும் உங்களுக்கு எத்தனையா மாதம் எக்ஸாம்?
இப்போ 9ஆம் மாதம்
9.
9ஆம் மாதமா எக்ஸாம்?
15ஆம் தேதியோ 13ஆம் தேதி வருதான்.
15. 15.
15ஆ? இப்போ அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறீங்களா? எல்லாம் சிங்களம் எல்லாம் தெரியுமா? உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி தருவாங்கல்ல ஸ்காலர்ஷிப்புக்கு, தெரியுமா எல்லாம்?
ஓ.
ம்.
சரி, வடிவா படிங்க. ஆனால் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணினா பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. பாஸ் பண்ணினாண்டா நீங்கள் அந்த கட் அவுட்டை விட கூட எடுக்கணும் அப்படின்னு இல்லை.
ம்.
நார்மலாக ஒரு 120க்கு மேல் 120 எடுக்கிறன்றதே பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம் என்ன ஸ்காலர்ஷிப்.
ம்.
அப்படி எடுத்தாலே பிள்ளைக்கு நான் ஒரு அடுத்த கட்டம் படிக்கிறதுக்குரிய உதவி நான் செய்து தருவேன். சரியா?
ம்.
இந்த இடத்துல சொல்லிட்டு போகிறேன் பிள்ளைக்கா.
ம்.
சரி, அப்போ அம்மாட்ட கயப்பம்.
ம்.
சரி, இப்போ எல்லாரோடையும் கதைச்சாச்சு, பிள்ளையோடையும் கதைச்சாச்சு, தம்பியோடையும் கதைச்சாச்சு, தங்கச்சியோடையும் கதைச்சாச்சு. அவர் சின்னால் கதைக்க இயலாது.
ம்.
சரி அம்மா, தங்கச்சி இங்க வாங்க. சரி, வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற மிரிசுவில் என்ற இடத்துல தான் வந்திருக்கிறோம். இந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலம் எனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு மேலே எனக்கு தொடர்ச்சியாக கோல் அடிச்சு கொண்டிருந்தவா. அப்போ அதுக்கப்புறம் எனக்கும் இங்கே வந்து சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போயிட்டு அப்போ இன்றைக்கு தான் ஒரு நேரம் வந்து ஒதுக்கி அப்போ இன்றைக்கு இந்த சந்திப்போம்னு சொல்லி வந்தான். பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைகளோட கணவனும் வந்து வீட்டில் வந்து ஒரு சரியாக இல்லாத நிலைமையில அவரும் இப்போ 4-5 மாதமாக தொடர்பில் இல்லாமல் இருக்கிறார். அப்போ அவரும் சரியாக குடிப்பழக்கத்துக்கு வந்து சரியாக அடிமையான ஒரு ஆள். அப்போ உங்களுக்கு இந்த குடும்பத்தின் நிலவரம் சம்மந்தமாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்போ ஒரு நீண்ட ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் இங்கே தம்பின்ற இந்த இதுகள் கொச்சு திரிக்கிற இடத்துல தான் இங்கே இந்த வீட்டில் ஒரே காணிக்குள்ளே நான் நினைக்கிறேன் 3 வீடு இருக்குது. இந்த 3 வீட்டில் வந்து 3 பேர் இந்த சகோதரங்கள் எல்லாருமே இருந்து அவையின் பொம்பளையாக்கள் தான் அவையும் சேர்ந்து அந்த அண்ணாவோட சேர்ந்து தான் அந்த உதவி என்ன அந்த வேலையை செய்து கொண்டு வாரினோம். அப்போ அதில் வார உழைப்பை வச்சு தான் இவை இந்த குடும்பத்தின் இதையும் வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள், ஒரு ஆள் மூத்தவா வந்து ஓ லெவல் படிச்சு கொண்டிருக்கிறா, மற்றவ வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறா. அப்போ அவைக்கான டியூஷன் ஃபீஸ்ன்றதே மாதம் வந்து மிகுந்த நெருக்கடியான நிலைமையில வந்து இந்த அக்கா தனியாளாக நின்று இந்த பிள்ளைகளுக்காக நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. எனவே ஓகே, அது இருக்கட்டும். இப்போ அக்கா என்னென்னு சொன்னால், இப்போ 2-3 தேவைகளை வந்து முதலாவதாக சொல்லியிருந்தோம். அதாவது அந்த வீடை பார்த்துருப்பீங்கள், சும்மா வந்து நீங்கள் இருந்துட்டு கூட போக முடியாத அளவுக்கு சரியான ஒரு பின்தங்கிய நிலைமையில தான் காணப்படுது. ஒரு காத்தடிச்சா கூட சரியான கஷ்டம்தான். வீடத்துல தூக்கி கொண்டு போய் அங்கால வச்சிருமோ நினைக்கிறேன் குசினியை.
ஓ
மழை பெஞ்சாலும் அதே நிலைமை தான். கீழே நிலமும் அப்படி இருக்குது, மேலேயும் வந்து உள்ளுக்க நிற்க இல்லாத ஒரு நிலைமை. அந்த கிச்சனை நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு விளங்கி இருக்கும். அப்போ இதை வந்து செய்து கொடுக்குறதுன்றது உண்மையாக வந்து கொஞ்சம் நிதி கூடினதான ஒரு செயற்பாடு தான். ஆனால் அது எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் சில பேர் வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு அதை செய்கிறதுக்கு இயலுமான தன்மையும் இருக்கும். அதே நேரம் 2-3 பேர் சேர்ந்து அதை செய்யக்கையும் நாங்கள் அந்த உதவியை வந்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே அப்படியான ஒரு முதல் ரிக்வெஸ்ட் ஒன்றை தந்திருந்தவா. அதை விட வந்து மற்ற ஒரு முக்கியமான விஷயம், இந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் படிக்கிற பிள்ளைகள் அவைன்ற டியூஷன் ஃபீஸுக்கோ அல்லது படிப்பு செலவுக்கு வந்து உதவி செய்தாலும், ஒரு மாதம் மாதம் அவைன்ற படிப்பு செலவுக்கு வந்து உதவி செய்தாலும் அது ஒரு பெரிய ஒரு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இப்போ அதை விட வந்து அவள் மேலதிகமாக சொல்லியிருந்த ஒரு விஷயம் வந்து, இப்போ இந்த வீட்டுக்கு மின்சார வசதியும் இல்லை. ஏன்னா படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறதால மின்சார வசதியும் இல்லாதால வெறும் அந்த விளக்கில், குப்பி விளக்கில், லாம்பில் தான் வந்து இந்த பிள்ளைகளும் தங்களோட படிப்புகளை வந்து படிப்புக்கான நேரங்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். இரவுகளில் வந்து சரியாக படிக்க முடியாத நிலைமையும் இருக்குது. மின்சாரம் எடுக்கிறதுக்கு வந்து இப்போ வேக எக்ஸ்ட்ரா வந்து போஸ்ட்டுகள் போட வேண்டிய தேவையில்லை. பக்கத்துலேயே ரோட்டு லைன் இருக்கிறதால வந்து அந்த மின்சார இணைப்பை மட்டும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாலே அதே ஒரு பெரிய வசதியாக இருக்கும். அப்போ அதை விட வந்து அக்கா இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த உதவிகள் தாரதை விட இப்போ உங்களுக்கு வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வாழ்வாதாரங்களை வந்து செய்யக்கூடியதான ஒரு நிலைமை இருக்கா உங்களுக்கு?
ஓ வாழ்வாதாரம் வந்து என்ன செய்வது?
வாழ்வாதாரம்னு சொல்லி இப்போ ஒரு தைக்கிறதோ அல்லது அல்லது
தைக்கிறதோ தையல் மிஷின் தந்தால் நான் தைப்பேன். மிஷின் இருக்குது, பழுது அடைஞ்சிருக்குது.
அப்போ அதை திருத்தினா அதை செய்யலாம் உங்களுக்கு.
திருத்தினா செய்யலாம். அந்த இல்லை நல்லா கணக்கு கனகாலத்து மிஷின்.
இல்லை இப்போ நீங்கள் என்னென்னா இப்போ சும்மா நான் இப்போ கேட்குறேன்றதுக்காக சரி ஒரு மிஷினை வேண்டி விடுவோம்னு சொல்லி சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
என்னடா இப்போ நீங்கள் மிஷின் வேண்டினா இப்போ நான் வந்து உங்களை தந்து போட்டு இப்போ நான் ஒவ்வொரு மாதம் வந்து இங்கே பார்ப்பேன், நீங்கள் அதில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்களா.
ஓ
இப்போ நீங்கள் உங்களுக்கு உடுப்பு தைக்கிறதுக்காக மிஷின் எடுத்து தர போகிறது இல்லை. இப்போ நீங்கள் அதில் இருந்து ஒரு வேலையை செய்து அதில் கட்டாயம் நான் அதில் ஒரு இதை உண்ட இன்னொரு பிஸ்னஸ் ஒன்றை செய்யலும்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் எடுத்து தரதில் பிரயோசனம் இருக்குது.
மிஷின் ஒன்று இருக்குது. ஓ அதை அப்படி திருத்தினாலும் பிரச்சனை இல்லை.
அதை திருத்தினா நீங்கள் இங்கே வந்து என்ன இப்போ ஆக்களுக்கெல்லாம் தச்சு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா?
ஓ தைச்சு கொடுக்குற தைப்பேன் நான்.
தைப்பீங்களா?
தெரியும், எல்லாம் தெரியும். முதல்லாம் தைச்சேன் நான். இப்போ மிஷின் பழுதா போச்சு. சிங்கிள் மிஷினோ அது இப்போ சின்னனா இருக்கைக்கே எடுத்த மிஷின் அது கொஞ்சம் ஆக பழுதடைஞ்சு போச்சு.
பழுதா அப்போ எடுத்த மிஷினா? அந்த கரண்ட் மிஷின்கள் எல்லாம் தைக்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ வர கரண்ட் மிஷின்கள் எல்லாம் தைக்க தெரியுமா?
ஓ அதெல்லாம் தைப்பேன். ஓ
சரி, அப்ப நான் அது சம்மந்தமாகவும் கதைச்சு பார்க்குறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு வாழ்வாதாரம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இப்போ இங்கே தம்பியோட பிஸ்னஸை வந்து அவற்றை இதை வந்து செய்து கொடுத்தா இப்போ அதில் உங்களுக்கு எதுவும் பார மாதிரி அப்படி எதுவும் இருக்கா?
மற்றண்டா அது அதில் இவ்வளோ கணக்க வராது, இவ்வளோ தான் வரும்.
வேறு அதானே
மற்றது என்னென்னா கோழி வளர்க்குறது அதான்.
கோழி வளர்க்குறது உங்களுக்கு இங்கே வளர்த்ததில் என்ன பெரிய லெவலில் லாபம் எடுக்கலாமா நினைக்கிறீங்களா?
அது கொஞ்சம் பெருசு முடிக்கிற வெற்ற மில் கிடக்கிறதாலையும் கொஞ்சம் கஷ்டம் கோழி வளர்க்குறது.
ஆ, கஷ்டமா.
அதான்
அப்போ என்ன உங்களுக்கு அந்த தையல் மிஷினை திருத்தி தந்தால் நீங்கள் அதுலேருந்து உழைப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
தையல் மிஷின் தான்.
அப்படின்ட்டே நான் இப்போ இவ்வளோ நாள் அதை செய்யலை, நீங்கள் செய்ய யோசிக்கல. தையல் மிஷினை திருத்தி போட்டு அதில் செஞ்சு இப்போ தைச்சு கொடுத்துருந்தா
நான் சின்ன ஆட்கள் இருக்கிறதால தையல் அதெல்லாம் நான் யோசிக்கிறேன்.
அப்போ இப்போ திருத்தி தந்தாலும் இப்போ சின்னாக்கள்லாம் அப்படி தான் இருக்க போகணும்.
சின்ன ஓ திருப்பி தான் இப்போ சின்ன ஆட்கள்லாம் நான் கொஞ்சம் தைக்கிறது குறைவாக இருக்குது.
ஆ
நித்திரியா விட்டா இப்படி தான் தைக்கணும். நான் இதில் ஈடுபடுறால திரு எனக்கு இது முடியும்.
ஆ
அப்போ எனக்கு வசதி இல்லை, அதால் நான் விட்டுட்டேன்.
ம் ம்
என்ன அது அது திருத்தினும் இப்போ 10 15,000த்துக்கிட்ட முடியும்.
ம்
அப்போ நான் இந்த இதில் இருக்கிறதால அது செய்ய இயலாது.
அது
பிள்ளைகளுக்கே சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்போ
அப்போ 100% இப்போ சொல்கிறீங்களா அதை திருத்தினா ஒரு அதிலேருந்து உழைக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா?
ஓ அவ்வளோ.
சரி, நான் அப்போ அது சம்மந்தமாகவும் பார்க்குறேன்.
ம்.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ இதோட வந்து எங்களோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்வோம். இந்த வீடைத்தான் கட்டாயம் மின்சாரம்.
எனக்கு முக்கியமாக இந்த வீடை திருத்தி மின்சார இதுதான். அதண்டா.
ம்.
சரி.
சரி, நான் இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த அக்காட வேண்டுகோள் என்னன்னு சொல்லி நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த நிலைமையையும் இதில் பார்த்துருப்பீங்க. இப்போ அவாக்கு வந்து உதவி செய்யக்கூடிய உறவுகள் யாராக இருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அவாக்கான அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதை விட வந்து இந்த படிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறோம். அவைக்கான படிப்பு செலவுகளை வந்து யாராவது ஒரு ஆள் பொறுப்பேற்றாலும் அது வந்து மிக ஒரு பெரிய ஒரு அவன் அக்காட சுமையை வந்து குறைக்கிறதா இருக்குமென்றதான் என்னுடைய வேண்டுகோளும். ஓகே, நன்றி உறவுகளே.